விழுப்புரத்தில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து கட்டுமான பொறியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் ஜல்லி, கம்பி, எம்சாண்ட், பி சாண்ட், சிமெண்ட் உள்ளிட்ட பல்வேறு வகையான கட்டுமான பொருட்களின் விலையும் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இதனால் வீடு, கடை உள்ளிட்ட கட்டுமான பணிகளை மேற்கொள்ள முடியாமல் பொதுமக்களும் ஒப்பந்தம் போட்டு கட்டுமான பணிகளை எடுத்து செய்து வரும் கட்டிட பொறியாளர்களும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க விளம்பர திமுக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் கட்டிட பொறியாளர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க விளம்பர திமுக அரசு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காத்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க வலியுறுத்தியும் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்காத விளம்பர திமுக அரசை கண்டித்தும் தமிழ்நாடு கட்டுமான பொறியாளர் நல சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி விழுப்புரத்தில் உள்ள மந்தக்கரை திடலில் விழுப்புரம் மாவட்ட கட்டுமான பொறியாளர் நலச்சங்கம் சார்பில் கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க வலியுறுத்தியும் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்காத விளம்பர திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட கட்டுமான பொறியாளர்கள் கலந்து கொண்டு கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விலை உயர்வு காரணமாக தமிழகம் முழுவதும் உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட கட்டுமான பொறியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் லட்சக்கணக்கான கட்டிட தொழிலாளர்களை இணைத்து கட்டுமான பொறியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட திட்டமிட்டு இருப்பதாகவும் கட்டுமான பொறியாளர் நல சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.